அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் ஒன்பதாம் நாள், ஆடி மாதத்து இரண்டாம் வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாகவே கருதப்படுதுங்க. அதிலும் குறிப்பாக ஆடி செவ்வாய், ஆடி புதன், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு இந்த நான்கு கிழமைகளும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி நாக சதுர்த்தி, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், ஆடி தபசு, ஆடி பௌர்ணமி, ஆடி நாக பஞ்சமி இந்த நாட்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி மிகுந்த ஒரு நாட்களாகவே கருதப்படுது. இந்த நாள்ல நாம எளிமையான சூட்சம முறைகளை பின்பற்றினாலே போதும், நம்மளுடைய கடன் தீரும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். எல்லாருமே பாடுபடுறது எதுக்கு? குடும்ப நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும், ஆரோக்கியத்துல எந்த குறைபாடும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேவைகளாகவே எல்லாருக்கும் இருக்கு. இது நிறைவேறுவதற்கு நாம சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளையும், மந்திரம் சொல்றது, தாந்திரீக பரிகாரங்கள் செய்யறது, கோயிலுக்கு போறது, விளக்கு போடுறது, இதை மாதிரி விஷயங்களை செஞ்சாலே போதுங்க. நம்ம சேனல்ல இதை பற்றி தான் நான் தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால், அது மாதிரி ஆடி நாக சதுர்த்தியில தோசை நிவர்த்தி யாகம் நடக்க இருக்கு. ஜாதக ரீதியிலான எப்பேற்பட்ட தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நீங்கள் pariharam செய்து கொள்ள விரும்பினாலும் ஆடி நாக பஞ்சமி என்று பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆடி இரண்டாம் வெள்ளி நாள்ல இந்த ஒரு வேர் கிடைத்தால் விட்டுடுவீங்க. ரொம்ப ரொம்ப எளிதாக, ரொம்ப ரொம்ப செலவில்லாம கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இயற்கையாகவே நல்ல வாசம் தரக்கூடிய ஒரு வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் தான். நிறைய வேர் இருக்கு, ஆனா அந்த வேர்ல பெரிய அளவுல வாசம் இருக்காது. ஆனா அந்த வெட்டி வேர்ல நறுமணம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த வெட்டி வேர் வீட்டுல இருந்தாலே அதிர்ஷ்டமும் செல்வமும் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அத மாதிரி வெட்டி வேர் இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம் வெட்டி வேரை பத்தி. மாந்திரிக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, தியானத்திலையுமே சரி, இந்த வெட்டி வேரை வந்து ஒரு ஆயிலா தயாரிச்சு அதுல வந்து தீபத்தை ஏற்றி வச்சு அந்த அறையில உட்காந்து தியானம் பண்ணோம் அப்படின்னா மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை மாதிரி இந்த வெட்டி வேருடைய அற்புதங்களை நிறைய சொல்லலாம். இந்த வெட்டி வேரை இப்ப இன்றைய தினத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சம முறையில பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வசியம் உண்டாகும், தீராத கடனும் தீரும். ஒரு சிறிய கண்ணாடி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு கொஞ்சம் வெட்டி வேரையும் போட்டு தண்ணீரில் போட்டு அதை கொண்டு போய் பூஜை அறையில் அல்லது நிலைவாசல்ல அல்லது உங்கள் வீட்டில் எல்லாரும் பார்க்கக்கூடிய இடமான ஹாலில் இதில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்களா, இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கட்டும், நாளைக்கு ஃபுல்லாக இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த தண்ணீரை எடுத்து செடியில் ஊற்றிட்டு அந்த வேரையும் எலுமிச்சம்பழத்தையும் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இதே விஷயத்த நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் தாராளமாக செய்யலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்துல செய்யும் போது கண்திஷ்டி நீங்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, தாமரைமணி மாலை போன்ற ஜபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வசிய தூபங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.